Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். pathinenkeelkanakku noolgalில் இனியவை நாற்பது line by line question பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்னா நாலடியார் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், நான்மணிக்கடிகை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இன்னா நாற்பது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த டாபிக் இது இனியவை நாற்பது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தொம்போதே கொஸ்டின் தான். ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா வேறு கொஸ்டினே கிடையாது, சரிங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் ஒரே ஒரு இடத்துல கவர் ஆகும். ஸோ ஓல்டு புக்கில் கவர் ஆகும், சரிங்களா? எந்த ஸ்டாண்டர்டுன்னு நான் சரியாக ஞாபகம் இல்லை, பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ ஓல்டு புக்கில் ஒரே ஒரு ஸ்டாண்டர்டில் தான் இது இந்த இனியவை நாற்பதுன்றது கவர் ஆகும். ஸோ வேறு எந்த ஸ்டாண்டர்ட்லேயுமே இருக்காது. ரொம்ப முக்கியமான டாபிக், சரிங்களா? ஸோ இனியவை நாற்பதுன்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னது? இனியவை நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பூதஞ்சேந்தனார். ஸோ அடுத்த டாபிக் பாருங்கள். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாடல் கொடுத்துருப்பாங்க. அந்த புக்கில் இருக்கிறது ரெண்டு பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாடல் மட்டும் நான் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். செகண்ட் பாடலில் நீங்கள் மொதல் ரெண்டு லைன் மட்டும் படித்தா போதும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாடல் பாருங்கள். குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கலரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மய மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவுந்தீர் வின்றேல் இனிது. ஸோ என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா பூதஞ்சேந்தனார், சரிங்களா? இந்த பாடலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன் பார்க்கலாமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சொற்பொருள் காண்க. குளவினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை. பிணின் என் பிணினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நோய். பிணினா என்னது? நோய். குளவி இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சரிங்களா? முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால இது கூட கொஸ்டினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. கழறும், கலரும்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பேசும். மயரினா மயக்கம். மயரினா என்னது? மயக்கம். சலவர்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வஞ்சகர். சலவர்னா என்னது? வஞ்சகர். ஸோ இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. மண்ணுயிர், மண்ணுயிர்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிலை பெற்ற உயிர். மண்ணுயிர்னா என்னது? நிலை பெற்ற உயிர். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர்த்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. ஸோ இதுதான் நான் சொன்ன அடுத்த பாடல். ஸோ இதில் ஃபஸ்ட் ரெண்டு லைன் மட்டும், அதாவது நீங்கள் இந்த இனியவை நாற்பதை பொறுத்தளவுக்கு நீங்கள் பாட்டு மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. கடைசியில் இனிது இனிதுன்னு முடிஞ்சாலே அது என்னது? இனியவை நாற்பது. ஸோ இந்த இனியவை நாற்பதில் இருக்கக்கூடிய எல்லா செய்திகளுமே நன்மை தரும் அல்லது இனிமையான கருத்துக்களை கொண்ட பாடல்களாக இருக்கும். இன்னா நாற்பதில் பார்த்தீங்கன்னா துன்பம் தரக்கூடிய கருத்துக்கள் இருக்கும். இனியவை நாற்பதில் இன்பம் தரக்கூடிய கருத்துக்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுதான் இனியவை நாற்பதுக்கும் இன்னா நாற்பதுக்கும் உள்ள வித்தியாசம், சரிங்களா? ஸோ சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர்த்தம் வாய்மொழி போற்றல் இனிதே என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூதஞ்சேந்தனார்.
ஸோ அடுத்து பாருங்கள், அடுத்த பாடல் இனியவை நாற்பது டேஸ் நூல்களுள் ஒன்று. இனியவை நாற்பது pathinenkeelkanakku noolgalul ஒன்று. ஸோ இது என்னது? அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள்லையும் ஒன்று. சரிங்களா? ஸோ அடுத்த இன்ஃபர்மேஷன் பாருங்கள். பூதஞ்சேந்தனார் பிறந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. பூதஞ்சேந்தனார் யாருடைய மகன் பார்த்தீங்கன்னா மதுரை தமிழ் ஆசிரியர் மகனார். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பூதஞ்சேந்தனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ காலம் கண்டிப்பாக கேட்கலாம். சரிங்களா? பூதஞ்சேந்தனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இனியவை நாற்பதில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஒன்று ப்ளஸ் நாற்பது. இந்த ஒன்றுன்றது கடவுள் வாழ்த்து பாடல். மொத்தம் எத்தனை பாடல்கள்? நாற்பது பாடல்கள். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்துரைக்கும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இனியவை நாற்பது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இனியவை நாற்பதில் எத்தனை கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும்? மூன்று அல்லது நான்கு கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பிரித்து எழுதுக. ஸோ இது வந்து புக் பேக்கில் இருக்கிறது. ஸோ அதையும் நான் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். பிணியின்றி. ஸோ பிணியின்றி எப்படி பிரிக்கலாம்? பிணி கூட்டல் இன்றின்னு பிரிக்கலாம். அவை அஞ்சான். அவை அஞ்சான் எப்படி பிரிக்கலாம்? அவை கூட்டல் அஞ்சான். அந்த யான்றது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆவா வந்துடும். மாண்புடையார். மாண்புடையார் எப்படி பிரிக்கலாம்? மாண்பு கூட்டல் உடையார்னு பிரிக்கலாம். பூ ப்ளஸ் டை எப்படி மாறும்னா பூ கூட்டல் ஆன்னு சொல்லி மாறிடும். சரி சரி பூ கூட்டல் ஊன்னு சொல்லி மாறிடும். சரிங்களா? ஸோ அடுத்து சேர்த்து எழுதுக பாருங்கள். மயரிகள் கூட்டல் அல்லராய். ஸோ இது எப்படின்னா ஆ கூட்டல் இல்லு எப்படி மாறும்? லாவா மாறிடும். மயரிகள் அல்லராயின்னு மாறிடும். மண் கூட்டல் உயிர் எப்படி மாறும்? மண்ணுயிர் அப்படின்ற மாதிரி மாறிடும். சரிங்களா? ஊன்றது எப்படி நூவாக மாறிடும். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான சேர்த்து எழுதுக. மலர் தலை. ஸோ இது எப்படின்னா அப்படியே தான் வரும். சரிங்களா? இது எப்படி அப்படியே தான் வரும். மலர் தலைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏன்னா மலர் கூட்டல் தலையை நம்ம வந்து மலர் தலைன்னு நம்ம வேறு எப்படி வேணாலும் பிரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்படியே வருமான்றது ஒரு டவுட்டும் நமக்கு இருக்கலாம். ஸோ அதனால் இந்த மலர் தலைன்றது ரொம்ப முக்கியமாக பார்த்து வச்சுக்கிறோம். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குழவிக்கு இனிதாவது எது? நோயின்றி வாழ்தல் குழவிக்கு. குழவினா எது? குழந்தைக்கு. ஸோ அந்த பாடல் வரியில் கொடுத்துருக்கிறது குருவினாவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் ரொம்ப ஒரு வழியில் ஆன்சர் இருக்கனால ஸோ அதையும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? குழவினா என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை. ஸோ குழந்தைக்கு இனிதாவது எதுன்னு சொல்லி பூதஞ்சேந்தனார் அந்த பாடலில் கூறியிருப்பார்னா குழந்தை வந்து நோய் இல்லாமல் வாழ்வது தான் இனிதுன்னு சொல்லி அந்த பாடலில் கொடுத்துருப்பார். சரிங்களா? அடுத்து உயிர்களுக்கு இனிமை பயப்பது எதுன்னு சொல்லி கேட்பாங்க. உயிர்களுக்கு இனிமை பயப்பது எதுனா உரிமைப்பட வாழ்தல் தான் உயிர்களுக்கு இனிமை பயப்பதுன்னு சொல்லி அந்த பாடலில் சொல்லியிருப்பார். மாண்புடையாரின் இயல்பு எத்தகையது? மாண்புடையாரின் இயல்பு எத்தகையது? அதாவது மயக்கமற்ற பெரியவர்களிடம். மயக்கமற்றனா அதாவது செல்வத்துக்கு மயங்காமல் இருக்க பெரியவங்க. சரிங்களா? அதுதான் அந்த மயக்கமற்ற பெருமை மிக்கவர்னு சொல்லி சொல்கிறாங்க. மாண்புடையர்னா பெரியவர்கள்னு அர்த்தம். சரிங்களா? சான்றோர்கள்னு கூட சொல்லலாம்.
ஸோ அந்த மயக்கமற்றனா செல்வத்துக்கு மயங்காமல் இருக்க பெரியவர்களிடம் சேரும் செல்வம் வந்து என்றைக்குமே அவரை விட்டு நீங்காது நிலைத்திருக்குமா. ஸோ நிலைத்திருக்கிறது வந்து இனிதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சப்போஸ் அந்த செல்வத்துக்கு அவர் மயங்கிட்டார்னா அவர்கிட்ட அந்த செல்வம் கண்டிப்பாக நிலைத்திருக்காது. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த இதுக்கான அர்த்தம். அடுத்தது பாருங்கள், இனியவை நாற்பதில் எத்தனை இனிய சொற்கள் வந்து கூறப்பட்டுள்ளன? நூற்றி இருபத்தி நாலு இனிய சொற்கள் கூறப்பட்டுள்ளன. ஸோ இன்னா நாற்பதில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலோ அஞ்சோ ஸோ சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ இனியவை நாற்பதில் எத்தனை இனிய சொற்கள் கூறப்பட்டுள்ளன? நூற்றி இருபத்தி நான்கு இனிய சொற்கள் கூறப்பட்டுள்ளன. கடவுள் வாழ்த்தில் எந்த கடவுளை வணங்குவதாக பூதஞ்சேந்தனார் அந்த பாட்டில் குறிப்பிட்டிருப்பார்னா திருமால், சிவன், பிரம்மன். ஸோ இந்த மூன்று கடவுள்களும் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இனியவை நாற்பதில் கூறப்படும் கடவுள்கள் சொல்லி கேட்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இன்னா நாற்பதுல நம்ம நான்கு கடவுள் சொல்லியிருப்போம். ஸோ இதில் வந்து மூன்று கடவுள் தான். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஊரும் களிமா என தொடங்கும் பாடலின் பாவகை சொல்லி என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த பாடல் வந்து நமக்கு புக்கில் இருக்காது. சரிங்களா? ஊரும் களிமான்னு சொல்லி ஒரு பாடல் தொடங்கும். அது என்னன்னா பக்ரோடை வெண்பா வகையை சேர்ந்தது. அந்த ஒரே ஒரு பாடல் மட்டும்தான். சரிங்களா? அந்த ஊரும் களிமான்னு இருக்கா, இந்த ஒரு பாடல் மட்டும்தான் பக்ரோடை வெண்பாவை சேர்ந்தது. மீதி இருக்க எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னிசை வெண்பாவை சேர்ந்தது. ஸோ அதுதான் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிறப்பே. ஸோ அதனால் இதை வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். அந்த இந்த ஊரும் களிமான்ற தொடங்குற பாடல் மட்டும்தான் பக்ரோடை வெண்பா வகையை சேர்ந்தது. மீதி எல்லாமே இன்னிசை வெண்பாவை சேர்ந்தது. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இந்த கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஸோ மொத்தமே எத்தனை? பத்தொம்போதே கொஸ்டின் தான். இதுக்கு மேலே இந்த இனியவை நாற்பதில் வேறு கொஸ்டின் கிடையாது. நான் எல்லா கொஸ்டினுமே எடுத்து தொகுத்து கொடுத்துட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? ஸோ இதை தவிர வேறு கொஸ்டின் எதுவுமே கிடையாது. நீங்கள் வேணால் புக்கை வச்சு வேணால் செக் பண்ணி பண் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு கொஸ்டினோட நமக்கு என்னதுன்னா முடிஞ்சுச்சு. சரிங்களா? புக் இன்ஃபர்மேஷன் முடிஞ்சுச்சு. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். சரிங்களா? மீதி இருக்கிற மூணு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு இனியவை நாற்பது முடிஞ்சுச்சு. சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேர்ந்தாப்பில் இனியவை அதாவது நாற்பது நாற்பது நூல்கள்னு வந்திருக்கா, சேர்ந்தாப்பில் நம்ம அடுத்து காரு நாற்பது களவழி நாற்பதும் அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.